ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம வீட்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாத்துருவோமா? ஸ்பெஷல்னா நான்வெஜ் எல்லாம் இல்ல, வெஜ் தான். என்ன ஒண்ணு அப்படின்னா வந்து தம்பிகளை வச்சுட்டு ரொம்ப என்னால பண்ண முடியாது. நான் மட்டும் தான் இருக்கேன். நானும் பாப்பா தம்பி மூணு பேர் தான் இருக்கோம். இவங்களை வச்சுட்டு ஏதோ நான் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து வாங்க பார்ப்போம், ஓகேவா? ஓகே, இப்ப பாத்துடலாம். சுட சுட சோறு சட்டியில தான் வடிப்போம். இங்க ஒரு ஆளை பாருங்க மக்களே, ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து இது வந்து வெண்டைக்காய் பொரியல். ஏன்னா நாங்க மட்டும் இருக்கிறதுனால அளவா வச்சுக்கிட்டு இல்லாட்டி வேஸ்ட் ஆயிரும்ல, அதனால. நெக்ஸ்ட் இது நேத்து வச்ச பூண்டு குழம்பு, அது இருந்துச்சு, சரி ஏன் வேஸ்ட் ஆக்கிட்டுன்னு சொல்லிட்டு அதை மட்டும் வச்சாச்சு. இவரை பாருங்க மக்கள், வாங்க. நெக்ஸ்ட் கேரட் பொரியல், கேரட் பொரியல் வச்சிருக்கேன். அப்புறம் வந்து இப்பதான் பொரிச்சேன் முட்டை பொரியல். வெங்காயம் நல்லா நிறைய போட்டு, பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும், பெப்பர் பொடி லைட்டாக வத்தல் பொடி போட்டு வச்சாச்சு. ஓகே மக்களே, நம்ம வீட்டில் வந்து இதுதான் ஸ்பெஷல். நம்ம வீட்டில் எது பண்ணாலுமே ஸ்பெஷல் நினைக்கணும். இவன் வேற கரண்டியை வச்சு என்னை அடிச்சு புடிவான். சரி ஓகே, நாங்க சாப்பிட போறோம். உங்க வீட்ல என்னென்ன சமையல்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகே பாய் சொல்லு, பாய் சொல்லிடுறோம். பாய் பாய்.